அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தை பௌர்ணமி அன்று பணம் பெருகுவதற்காக, இரட்டிப்பு பலன் பெறுவதற்காக இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பாருங்க. உங்களுக்கு நிச்சயமாக பணம் பெருகும். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு பணம் ஒரு ரூபா அல்லது நூற்றி ஒரு ரூபா அல்லது ஐநூற்றி ஒரு ரூபா, இந்த ரூபாவை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் எப்படி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். varahi வழிபாடு செய்பவர்கள் பௌர்ணமி என்று வழிபாடு செய்வது மிக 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 விசேஷமாக இருக்கும். pournami poojai வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில் மென்மேலும் உயரத்தை கொடுக்கும். குலதெய்வ ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பௌர்ணமி வழிபாடு ஒவ்வொரு பூஜையுமே நமக்கு இரட்டிப்பு பலன் கொடுக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில் கொடுக்கும். இந்த பௌர்ணமி அன்று வழிபாடு வந்து ஒரு நெய் தீபமோ அல்லது ஒரு சாதாரணமாக நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வைத்தாலே போதும், நற்பலன் நமக்கு கிடைக்கும். தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்துக்கோங்க. varahi வழிபாடு செய்யும் பக்தர்கள் எல்லாருமே தீபம் ஏற்றி வைத்து varahi அன்னைக்குன்னு ஒரு டம்ளர் பால் வைத்தா கூட போதும். எளிமையாக பூஜை செய்தாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. பணம் பெருகுவதற்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பு உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரு நூற்றி ஒரு ரூபா அல்லது பதினோரு ரூபா அல்லது வெறும் ஒரு ரூபா, அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் கல்லுப்பு மேலே வச்சுக்கோங்க. வைத்துட்டு நான் சொல்கின்ற மந்திரத்தை வந்து குறைஞ்சபட்சம் இருபத்தேழு முறை சொல்லணும். இருபத்தேழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை முடிஞ்சால் சொல்லுங்கள். அதற்கும் முடியல அப்படின்னா ஒன்பது முறையாவது நீங்கள் கட்டாயமான முறையில் சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு, சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்து நீங்கள் வந்து பணம் அதிகமாக வைக்கிற இடத்துல வச்சுருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பண வளம் செல்வம் அதிகரிக்கும். கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கிடைக்கும். சீக்கிரமாகவே வசதி வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். நல்ல பணம் பெருகுவதற்காகவும், ஏன்னா அந்த நாணயத்தில் வந்து அவ்வளவு சக்தி இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். கொஞ்சம் கல்லுப்பை எடுத்துட்டு அதற்கு மேலே வந்து உங்களுக்கு ஒரு ரூபாவோ அல்லது நூற்றி ரூபாவோ வச்சுக்கோங்க. வைத்துட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் varahi நம, ஓம் ஐம் varahi நம. அந்த மந்திரத்தை ஒன்பது முறையோ இருபத்தேழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து நல்ல ஒரு பணம் சேர வேண்டும், செல்வாக்கு உயர வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறத கேளுங்க. நீங்கள் கேட்டால் தான் கிடைக்கும். இதை கேட்டு நீங்கள் வந்து பூஜை செய்துட்டு அதற்கப்புறம் இந்த பணத்தை எடுத்து ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் வந்து மடித்து அந்த ஒரு ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ப பதினோரு ரூபா வச்சாலும் பரவாயில்ல, நூற்றி எட்டு ரூபா வச்சு சாரி நூற்றி ஒரு ரூபா வச்சாலும் பரவாயில்ல, ஐநூற்றி ஒரு ரூபா வச்சாலும் பரவாயில்ல, வைத்துட்டு அதை ஒரு சிவப்பு நிற துணியில் மடித்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வந்து வச்சுருங்க.
நல்ல ஒரு பண வளம் அதிகரிக்கும். இந்த கல்லுப்பை எடுத்து நீங்கள் வந்து ஓடும் தண்ணீரில் வந்து விட்டுருங்க. கொஞ்சம் தான் உங்களை நான் எடுக்க சொல்லியிருக்கிறேன். அதை உள்ளங்கைக்குள்ள மட்டும் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஓடும் தண்ணீரில் வந்து கரைச்சிடுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். வாழ்வில் மென்மேலும் நூறு சதவீதம் உங்களால் உயர முடியும். இந்த பௌர்ணமி அன்று கலசம் வைத்து வழிபாடு செய்கிறவங்க எப்படி செய்யணும் தை பௌர்ணமி அன்று அப்படிங்கிற பதிவை வந்து நான் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவை கூட நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கலசம் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஆசையும் எல்லாருக்குமே இருக்கும். கலசம் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக விசேஷம். இந்த தை பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமான நாள். varahi அன்னை வழிபாடு செய்பவர்கள் varahi அன்னை வழிபாடு செய்யுங்க. குபேரர் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்பவர்கள் குபேரர் பூஜை பண்ணுங்க. அந்த நாள் மிக சிறந்த நாள். இந்த நாள் வந்து அமையாது குபேரருக்கு. பௌர்ணமியும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வருவதெல்லாம் அபூர்வ நாள். அது எப்பயாவது ஒரு தடவை தான் இந்த மாதிரி நமக்கு வந்து அமையும். குபேர பூஜை செய்கிறவங்க வந்து மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே குபேர பூஜை செய்து முடிச்சிடணும். மாலை நேரம் செய்வதை மிக மிக விசேஷமாக இருக்கும். அந்த பதிவும் நான் உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். எளிமையான முறையில் எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. வடக்கு திசை பார்த்து விளக்கேற்றி வைத்து குபேரர் படம் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி எளிமையாக நீங்கள் வைத்து வழிபாடு செஞ்சாலே குபேரர் உங்களை கோடீஸ்வராக நிச்சயமாக ஆக்குவார். கையில் வந்து நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் பௌர்ணமி அன்று. குலதெய்வ வழிபாடு என்பது பக்கத்தில் ஆலயம் இருக்குது, நமக்கு இருக்குது குலதெய்வம் கோயில் அப்படின்னா ஈஸியாக எல்லோரும் போயிட்டு வந்துடுவாங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரி அமையிறது கிடையாது. அப்படி இருப்பவர்கள் வந்து வீட்டிலே எளிமையான முறையில் வந்து குலதெய்வத்திற்குன்னு ஒரு செம்பில் தண்ணீர் வச்சு அதற்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து உங்கள் குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை செய்துட்டு உங்கள் குலதெய்வ பேர் என்ன பேர், அதோட நாமம், அதாவது பேர் வந்து நூற்றி எட்டு முறை சொல்லி நம்ம வந்து மந்திரங்கள் அதை சொல்லணும். அது வந்து நமக்கு தனியாக நம்ம குலதெய்வக்குன்னு மந்திரங்க இருக்காது, அவங்களுடைய பேர் தான் நமக்கு நமக்கு வந்து மந்திரம். இப்போ ஓம் போட்டு அது என்ன குலதெய்வமோ அந்த குலதெய்வம் போட்டு நமக அப்படிங்கிறத சொல்லணும். இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ காமாட்சி உங்களுக்கு குலதெய்வம் இருக்குன்னா ஓம் காமாட்சி நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். அதே போல் தான் ஓம் உங்கள் குலதெய்வம் பேர் நமக அதை சொல்லி நூற்றி எட்டு முறை சொன்னேன் சொன்னீங்கனாலே போதும், அந்த கடவுளுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வத்தோட ஆசி வந்து உங்களுக்கு இருந்தாலே போதும், ஒருபோதும் உங்களை வந்து யாரும் கைவிடவே பட கடவுள் வந்து உங்களை எப்போதுமே தாங்கி நிற்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வழிபாடு இந்த பௌர்ணமி என்று. பௌர்ணமி நாள் வந்து கடவுளுக்கு அதீத சக்தி உண்டு, குலதெய்வத்துக்கு அதீத சக்தி உண்டு, இஷ்ட தெய்வத்திற்கு அதீத சக்தி உண்டு. நம்மளுடைய விருப்பம், நம்ம வந்து எல்லா தெய்வமே நம்ம எல்லாத்துக்குமே ஃபேவரட் இருக்காது. ஏதாவது ஒரு தெய்வம் தான் நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அது முருகனாக இருக்கலாம், வராகினாக இருக்கலாம், சிவபெருமானாக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம். ஏதாவது ஒரு தெய்வம் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த தெய்வத்தை வந்து அந்த நாள் என்று வழிபாடு செய்யணும் பௌர்ணமி என்று. உங்களுக்கு எந்த தெய்வம் உயிரோ அந்த தெய்வத்தை அந்த நாளன்று வழிபாடு செய்வது அவங்களுடைய சக்தி உங்களுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேற்றி வைக்கும்.
அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரா நம்ம குலதெய்வ வழிபாடு நம்ம பண்ணியே தீரணும். குலதெய்வம் தான் நம்மளை வந்து நம்மளுடைய குலத்தை காப்பாற்றுகின்ற தெய்வம் தான் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தோட அருள் இருந்தால் தான் நமக்கு இஷ்ட தெய்வ அருளே நமக்கு கிடைக்கும். நமக்கு எதுனா ஒன்று பிரச்சனை அப்படின்னா குலதெய்வமும் இஷ்ட தெய்வம் தான் நம்மளை வந்து முதல்ல நின்று காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அது உண்மைதான். நமக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய குலதெய்வம் நம்மளை காப்பாற்றுதோ அதே போல தான் இஷ்ட தெய்வம் வந்து நம்மளை காப்பாற்றும். குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் நமக்கு இரு கண்கள் போல். ஒரு தெய்வம் வசதி, ஒரு தெய்வம் இது கிடையாது. நமக்கு ரெண்டுமே ஒன்று போல தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களும் நமக்காக துடிப்பாங்க, குலதெய்வமும் நமக்காக துடிப்பாங்க. ஒரு சில சமயம் குலதெய்வத்தால் கூட நம்மளால் வந்து இது பண்ண முடியாட்ட கூட இஷ்ட தெய்வம் நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க. ஏன்னா குலதெய்வத்திற்குமே நிறைய ஒன்று இருக்குது. ஒரு சில பேர் வந்து குலதெய்வத்தோட சக்தி குறைவதற்காக ஒரு சில இது பண்ணுவாங்க, கெட்டி வச்சிருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னென்னு தெரில. அந்த மாதிரியும் நிறையா இருக்குது. அந்த மாதிரி நமக்கு வந்து நடக்கும்போது இஷ்ட தெய்வம் தான் நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க. ஸோ வந்து நமக்கு அந்த நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நிலைவாசலில் தான் பார்த்திங்கன்னா குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் அவங்களுடைய வாசம் வந்து அதிகரிக்கிற இடம் வந்து அந்த இடம் தான். அதனால் வந்து ஏன்னா அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே நல்லதும் வர முடியாது, கெட்டதும் வர முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து நம்மளை காவல் தெய்வமாக நிலைவாசலிருந்து காத்துட்ருப்பாங்க. நல்ல சக்தியை மட்டும்தான் நம்மக்கிட்ட விடுவாங்க, கெட்ட சக்தி வந்து அவங்க துரத்தி விட்டுருவாங்க. அவங்க அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க. அதனால் இரண்டு தெய்வமும் நமக்கு வந்து கண் போன்றது. இரண்டு தெய்வம் யாரெல்லாம் சரியான முறையில் வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு எப்போதுமே அவங்களுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அம்பாள் வழிபாடு பௌர்ணமி அன்று வழிபாடு செய்யும்போது சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த பௌர்ணமி தை பௌர்ணமி வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகின்றது. அந்த நாள் கூடுதல் விசேஷமாக வந்து தைப்பூசம் நமக்கு வருது. முருகனுடைய வழிபாடு செய்து பாருங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு வளமாக வாழ முடியும்னா முருகனுடைய வழிபாடு தைப்பூசம் அன்று வேல் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த தைப்பூசத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை தைப்பூசத்தன்று வழிபட முடியலன்னா கூட அவருடைய மந்திரம், ஒரு மந்திரம் நான் கூட சொல்லியிருந்தேன், அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். சரவணபவ மந்திரம் சொல்லுங்கள். அதே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தயவுசெய்து தைப்பூசத்தன்று முருகனை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவர் உங்களை கைவிடவே மாட்டார். முருகனோட வழிபாடு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து varahi பற்றிய தகவலும் பூஜை தகவலும் பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி.